இன்னைக்கு அவாக்கு என்னப்பா ஹாப்பி பர்த்டே சொல்லு, அவாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஏ சூப்பர், thank you சொல்லு, thank you சொல்லு ரெண்டு பேருக்கும். கே கேக் கட் பண்ண போறோம்.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் பிரேக்ஃபாஸ்ட் தான் பண்ண போகிறோம்.
சாயங்காலம் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைம்மா, டின்னர்மா, நைட்டு டின்னரு.
சிக்கன் நைட்டு டின்னர் சொன்ன மாதிரி டின்னர் தான் பண்ண போகிறோம்.
ஏ என்னடா அவாவை தள்ளுற? இன்னைக்கு அவாக்கு என்னப்பா ஹாப்பி பர்த்டே சொல்லு, அவாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஏ
இங்கே வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகலாம். சப்பாத்தி, கொஞ்சோண்டு தோசை, அதுக்கு தான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
ஸோ வந்து அம்மாவுடைய பர்த்டே இது பண்ணுறதுக்காக, அம்மாவுடைய பர்த்டே இன்னைக்கு முடிஞ்சுது. ஸோ அடுத்து வந்து ஸ்ரீ அண்ட் வந்து ஸ்ரீயுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு, அம்மாவுடைய பர்த்டே சேர்த்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு ட்ரிப்பு போகிறோம். ஸோ அம்மாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது கூட சிக்கன், அம்மா வந்து நைட்டு டின்னருக்கு வந்து சிக்கனும் சப்பாத்தியும் தான் நாங்கள் பண்ண போகிறோம். என்னென்ன போட்டிருக்கீங்கம்மா?
ஆமாம், சோம்பு மட்டும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை கிலோ வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். இங்கே கொஞ்சமாக கேசரி நான் வந்து இது பண்ணி வச்சுட்டேன், குலோப்ஜாம் பண்ணி வச்சிட்டேன். இங்கே கேசரி மட்டும் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். அந்த சிக்கனை மட்டும் கழுவித்தாம்மா. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்சோண்டு கேசரி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன்.
கேசரி.
கொஞ்சமாக அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் வந்து நிறைய நெய் பண்ண வேணாம். ஒரு மூணு ஸ்பூன் நெய், எண்ணெய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம். நல்லா வந்து காயட்டும். பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக தான் இருந்தது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன்.
ஏன்னா இப்போ அரைக்கலாம் டைம் இல்லை, இருக்கிறத முடிச்சுட்டு கிளம்பணும் நாங்கள்.
ஆமாம். அப்புறம் தக்காளி வந்து அரை கிலோ தக்காளி.
ஏன்னா நாங்கள் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
ஸோ அதனால் ஏதோ ஒன்று டக்குன்னு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு
எப்பவுமே முன்னாடியே பண்ணிவிடுவேன், இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு. இதில் வந்து உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மியூசிக்லாம் போடுறதுக்கு இப்போ டைம் இல்லை ராஜா. அவாக்கு
யோகன் ஓடுறா. டேய் டோய் யோகன், யோகன் என்ன பண்ணுறீங்க? என்னப்பா பண்ணுற? உள்ளேருந்து பாத்திரத்தில் எடுக்க போகிறாரு.
வாப்பா.
ஸோ இங்கே வரலட்சுமி வந்து சிக்கன் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய், ரவை எடுக்கலையா?
ஆமாம், ஆ போடுங்கம்மா.
ரவை எடுக்கலையாம்மா?
எங்கம்மா?
முந்திரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஐம்பது கிராமுக்கும் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். பாருங்கள், முந்திரி நல்லா செவந்தோடனே நான் இந்த கப்பில் எந்த கப்பில் போட்டிருக்கேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து ரவை சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம், ஒரே ஒரு சிட்டிகை.
நான் எப்பவுமே வந்து கலர் போடாமல் தான் செய்வேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ரெட் கலர் சேர்த்துக்கிறேன் நான். வந்து நம்ம எப்போவுமே இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு ஒரு கப்பு போட்டோம்னா மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஊற்றிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அளவு தெரியும், அதனால் நான் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து நான் போட்டுட்டேன். ரெண்டரை கிலோ சிக்கன் இது. இதில் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு மசாலா வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மிளகு சிக்கன் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு ரெண்டு ஸ்பூன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். பாருங்க, இதில் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. அவனுக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ தண்ணிங்கம்மா ஊற்றிருக்கீங்க?
ஒரு கப்பு தான்ப்பா ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வேணும், அதனால் இன்னும் ஒரு அரை கப்பு மட்டும் ஊற்றுறேன்.
ஆ ஓகே.
ஏன்னா சிக்கனில் வந்து தண்ணி வரும், அதனால்.
ம்
கேசரிக்கு வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
என்ன கணக்கு போட்டுட்ருக்கீங்க?
ஸோ நமக்கு வேலை வேலை செய்கிறாங்களே எல்லாருக்குமே வந்து கம்பெனி ஆஃபீஸில் கம்பெனிலலாம் செய்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கேசரியும் கொஞ்சம் இது கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு.
ஆ ஆ ம் ஓகே. ஸோ குலோப் ஜாம்,
அதனால் எத்தனை பேருக்கு அப்படின்னு கணக்கு போட்டுருக்கேன்.
ம் கேசரி, சிக்கன் குழம்பு, ஆ சப்பாத்தி, இதுதான் வந்து.
ம் கேசரி, சிக்கன் குழம்பு
ஸோ எல்லாம் பேக்கிங் போயிட்டுருக்கு. ஸோ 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 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
வெட்டி போடுப்பா.
அம்மாவுடைய பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து
நாங்கள் கேக்கே வாங்கலை.
இது இந்த மட்டும் நைட்டு நான் வாங்கினேன். இது இந்த கேக் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த கேக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கெருகம்பாக்கம்ல மணப்பாக்கம்ல ஒருத்தங்க இருக்காங்க, கனிமொழி சிஸ்டர்னு சொல்லிட்டு. இது வந்து சீதா சுனில் அவங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த அக்கா அனுப்புனது. இன்னொரு கேக் வந்து பார்த்தீங்கன்னா புனிதா சிஸ்டரும் அப்புறம் வந்து கோமதி சிஸ்டரும். ஹாய் சொல்லுங்க.
வீடியோவை காட்ட வேணாம்,
சரி ஓகே, கட்டு வச்சிடுறேன்.
பரவாயில்ல காமிக்கலாம்.
ஆ பாருங்க, ரெண்டு பேரும் வேற வேற கலர்ல. யாரு எது இதுல புனிதா சிஸ்டர், எது Gomathi sister? K cake cut பண்ண போறோம்.
எல்லாருமே ஃப்ரீயா நமக்கு வந்து ஆசாசியா வாங்கி கொடுத்த கேக் தான் இன்னைக்கு கட் பண்ண போறோம்.
ஆமா, happy birthday to you, happy birthday to you, happy birthday அம்மா, ஹாப்பி பர்த்டே அம்மா.
ஆமா,
ஸோ வந்து ரொம்ப பிஸியாக அன்றைக்கி போயிட்டு இருக்கீங்க பாருங்க. cooking கும் போயிட்டு இருக்கீங்க, கேக் கட்டிங்கும் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் பிளான் பண்ணது சிக்ஸ் தேர்ட்டி கிளம்பலாம்னு சொல்லிட்டு இப்போ செவன் தேர்ட்டி தான் கிளம்புறோம். One hour delay. யோகன் ஆ கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க.
கட் பண்ணிடலாமா?
குழந்தைங்க மேலே கிஃப்ட் பிடிக்கிறதுல அவசரமாக அம்மா வந்து ஆற வாரமாக வந்து கிஃப்ட் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏ பாக்ஸ் என்ன amma samayal பாக்ஸ் மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன்.
இல்லடா,
ஆமா, அதனால அப்பாடா வந்துட்டா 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 வந்துட்டா. என்னடா வேணும் உனக்கு? என்ன வேணா கிஃப்ட் பிரிக்க போறியா அவ கூட? ஏய் சூப்பர். பர்ஸ் யார் கொடுத்துருக்கிறது? புனிதா சிஸ்டர். ஆ இல்ல, இது வந்து கோமதி சிஸ்டர். அடையாளம் வச்சிருக்காங்க கோமதி சிஸ்டர். ஏ வழி விட்றா. ஹேண்ட்பேக் கண்டுபிடிச்சிட்டேன். சூப்பர். ஏ சூப்பர். Thank you சொல்லு, thank you சொல்லு ரெண்டு பேருக்கும். ஏய் டேய்.
சூப்பர், ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் முடிஞ்சிடுச்சு, எல்லாருமே கிளம்புறோம். நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா மாமாவும் அத்தையும் வராங்க. ஸ்பெஷல் கெஸ்ட்டே வந்து எவ்வளோ லேட்டாக வராங்க பாருங்க. ஸ்ரீ ஸ்ரீ சன்விகா கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்ரீ அம்மா பார் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட தான் இன்னைக்கு நம்ம ட்ரிப்பை ஃபாலோ பண்ணுறோம். என்ன சொல்ல மாட்டேன்?
இப்ப நான் பிரிச்சிருவேன்ல.
பிச்சுக்குவாங்க, ஆனால் உன் வாயெல்லாம் சொல்ல மாட்டேன். சூப்பர். முருகர் விநாயகர்.
விநாயகரும்
ஓகே. ஸோ மாமாவும் அத்தையும் கிஃப்ட் தராங்க அம்மாக்கு. Thank you.
நான் தான் செலக்ட் பண்ணேன்.
ஓகே போடா யோகன்.
நல்ல நாள்ல அப்புறம் பிறந்த நாள், இதெல்லாம் வந்து யாருக்கு பிறந்த நாள் வந்தாலும் நான் தான் வாழ்த்துவேன். நான் எங்க அம்மா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்.
ஸோ காய்ஸ், பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்க பாருங்க.
சமைச்சு எடுத்துட்டு வந்துட்டோம்.
எஸ், பர்த்டே கேர்ள் வந்து பெட்ரோல் பங்க்ல உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்கோம்னா நம்ம செஞ்ச ஐட்டம் தான் சப்பாத்தி, அதுக்கப்புறமா தோசை கொஞ்சம்.
தோசை கொஞ்சம்,
ஆ Super super.
அப்புறம் சிக்கன் குழம்பு.
So நாங்கள் வந்து இதை முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம். இந்த த்ரீ டேஸ் வந்து கண்டினியூஸாக எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி காஷ்மீர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஸ்ரீக்கு எக்ஸாமு, இங்கேயும் வந்து நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம போக முடியாதுன்னு சொல்கிறதுனால சரி வேற எங்கேயா போகலான்னு சொல்லிட்டு கேரளா பிளான் பண்ணியிருக்கோம்.
இங்க விரிடா.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து அம்மாவுடைய பர்த்டே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்டு ஸ்ரீயோடைய பர்த்டே, டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி. பட் அன்னைக்கு நாங்கள் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு இங்கே ரீச் ஆகிடுவோம். ஐ தங்கம் அடிபட்டு. ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மாவுக்கு ஒரு அவார்ட் ஷோ இருக்கு. ஸோ அதனால் வந்து நாங்கள் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி அங்கே தான் செலிப்ரேட் பண்ணலான்னு இருந்தோம். சரி இந்த இந்த அவார்ட் ஷோ வந்து அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து முன்னாலே நாங்கள் வந்து ரீச் ஆகிடுவோம். ஓகே, இதான் நம்ம ரெடி பண்ண சிக்கன் குழம்பு, அம்மா ரெடி பண்ணது.
இருக்கலாமா? சப்பாத்தி,
சப்பாத்தி என்னென்ன இருக்கு சொல்லு?
கேசரி இருக்கு, குலாப் ஜாம் இருக்கு, அப்புறம் சப்பாத்தி, தோசை, சிக்கன் குழம்பு.
ஆ தோசை, சிக்கன் குழம்பு.
சரி அப்ப அந்த கரண்டி கொடு.
யோகன் டேஸ்டி சொல்லுப்பா.
டேஸ்டி எப்படி இருக்கு? டேஸ்டி.